Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. லைக் IELTS test எழுதணுமா, ப்ளஸ் வந்து கேப் இல்லாதவங்க அப்ளை பண்ணலாமா, அதுக்கப்புறம் வந்து சேரிட்டி விசா பற்றிலாம் கேட்டிருந்தீங்க. டு பி ஃப்ராங்க், எனக்கு ஸ்டூடெண்ட் விசா தவிர மீதி எதை பற்றின டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியாது. லைக் நீங்கள் வந்து ஊரில் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, உண்மையாக ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறவங்கன்னா மட்டும் நீங்கள் பே பண்ணி எல்லாமே நீங்கள் ஸ்டெப் எடுங்க. அதர்வைஸ் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. அந்த ரிஸ்க்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஏன்னா நீங்கள் என்ன வீசா ட்ரை பண்ணாலுமே அதோடைய ப்ரூஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைக் இமிக்ரேஷனில் வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் இமிக்ரேஷனில் செக் பண்ணிட்டு தான் உங்களை யூகேக்குள்ளேயே விடுவாங்க. அப்படி எதுவுமே ப்ராப்பராக இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீசாவை அப்போவே கேன்சல் பண்ணி உங்களை ஊருக்கு திருப்பி அனுப்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு ஃபேக்கான விஷயத்தையுமே யாருமே எங்கேயுமே நம்பாதீங்க. ஸ்டூடெண்ட்டு விசா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் யாருமே ஏமாற்ற முடியாது. ஸோ நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒன்று வந்து ஸ்டடீஸ் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி உள்ளே வரவங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூகேக்குள்ளே போனால் போதும் அதுக்காக ஸ்டூடெண்ட் விசாவை யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த 2 டைப்ஸில் வந்து நான் அந்த ஃபஸ்ட்டு டைப் எஜுகேஷனுக்காக மட்டும் வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. அவங்க IELTS எழுதலாமா, ப்ளஸ் வந்து கேப் எல்லாமே அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஸ்டூடெண்ட் விசா லைக் ஸ்டடீஸ் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி வர்றவங்க உங்களுக்கு IELTS தேவையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் சப்போஸ் வந்து பெரிய பெரிய யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறீங்க, மணியை பற்றின எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக IELTS score வந்து தேவைங்க. அப்படி இல்லைன்னா இங்கிலீஷில் வந்து உங்களுடைய இங்கிலீஷ் சப்ஜெக்ட் இருக்கும் இல்லைங்க 12th, அந்த 12th வந்து நீங்கள் இங்கிலீஷ் மார்க் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து IELTS வந்து தேவைப்படாது. பட் பெரிய ஒரு சில யூனிவர்சிட்டிஸில் வந்து IELTS score வந்து கேட்பாங்க. இப்போ கேப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நீங்கள் லைக் ஏதாவது ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அந்த கேப் இருந்துச்சுனாலுமே பிரச்சனை இல்லை. நான் எந்த ஒரு கேப் வந்து இருக்குது, எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லைன்னாலுமே நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அது வந்து ஒரு சில ஏஜென்சியில் வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் ஒரிட் பண்ண தேவையில்லை. அது மாதிரி நீங்கள் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா சப்போஸ் நீங்கள் இந்தியாவில் போயுமே நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணணும் இல்லைங்களா.
ஸோ நீங்கள் வந்து எத்தனை வருஷம் நீங்கள் இங்கே இருந்தாலுமே, 5 வருஷம் 6 வருஷம் நீங்கள் வந்து சப்போஸ் நல்ல வெல் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா, நல்ல நாலேஜபிளாக இருந்தீங்கன்னா, இங்கேயே ஒரு 5 வருஷம் 6 வருஷம் நீங்கள் சஸ்டெயின் பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிங்கனாலுமே, நீங்கள் அதுக்கப்புறம் ஊருக்கு போகணும்னு நீங்கள் இருக்கிறப்போ அந்த கோர்ஸுக்கான வேல்யூபிள் கண்டிப்பாக நமக்கு வேணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுற கோர்சஸ் வந்து உங்களுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டபிளாக இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பெனிஃபிட் தாங்க. சப்போஸ் இந்தியாவுக்கே நீங்கள் போனீங்கனாலுமே அது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். சரிங்களா? நான் வந்து பர்சனலாக IELTS எழுதலை, எனக்கு கேப் இருந்துச்சு, பட் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, ப்ளஸ் எஜுகேஷனும் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் கவர் பண்ணி உள்ளே வந்துட்டேன். கிட்டத்தட்ட நான் வந்து 2017 passed out. And வந்து பார்த்தீங்கன்னா நான் 12th வந்து அந்தளவுக்கு ஸ்கோருமே கிடையாது. பட் இருந்தாலுமே எனக்கு 12th இங்கிலீஷில் வந்து ஆவரேஜாக வந்து நான் வந்து ஓரளவுக்கு யூனிவர்சிட்டி கேட்குற அளவுக்கு ஸ்கோர் இருந்துச்சு. நான் 200க்கு 150க்கு மேலே இங்கிலீஷில். ஸோ அதனால் எனக்கு எலிஜிபிள் ஆயிடுச்சு. என்னோடய ஏஜென்சியில் வந்து எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க. சரிங்களா? அடுத்து வந்து இதெல்லாமே வந்து ஸ்டூடெண்ட் விசா எஜுகேஷனுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறவங்க கம்பல்சரி நீங்கள் வந்து எந்த ஏஜென்சியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலுமே சரி, நீங்கள் ஆன்லைன்லேயே நிறைய அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதில் வந்து செக் பண்ணிக்கலாம், எந்த யூனிவர்சிட்டி வந்து பெஸ்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த யூனிவர்சிட்டி தான் வேணும்னு சொல்லி ஒரு 2-3 யூனிவர்சிட்டியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் என்ன கோர்ஸ் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு ஏஜென்சியை வந்து காண்டாக்ட் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. ஒரு சில ஏஜென்சியில் வந்து சர்வீஸ் சார்ஜ் வாங்க மாட்டாங்க, பட் கம்பல்சரி ஒரு சில ஏஜென்சியில் வாங்குவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 50,000 வாங்குவாங்க. 1 lakh வரைக்கும் வாங்குறது இருக்குது. அது வந்து ஃபேக்லாம் கிடையாது, உண்மைதான். அதுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸு இதெல்லாமே ப்ரூஃபு இதெல்லாமே கேட்பாங்க. அதை நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம், அதனால் தப்பு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் யூகேவுக்கு வந்தால் போதும்னு நினைக்கிற ஒரு சில பேர் இருப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஏதோ ஒரு உள்ள ஸ்டூடெண்ட் விசா நான் உள்ளே வந்தால் போதும்னு நீங்கள் நினச்சாலுமே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யூனிவர்சிட்டியை பார்க்க வேண்டாம். ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் பட் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நீங்கள் கோர்சஸ் வந்து முன்னாடியே சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டூடெண்ட் விசா வந்து ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டு. இன்னொரு விஷயங்க, ஸ்டூடெண்ட் விசாவில் வந்துட்டு நீங்கள் 1 இயர் மட்டும்தான் நீங்கள் யூகேவில் இருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா PSW வந்து PSWக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ வந்து டிபெண்ட் விசாலாம் கிடையாது. ஸோ சிங்கிளாக நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் நீங்கள் வர முடியும். ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட் மட்டும்தான் வர முடியும். ஓகேங்களா? அதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேணாம். PSWனா எக்ஸ்ட்ரா நம்ம 3 lakhs பே பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 இயர்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நிறைய மாறிடுச்சு, மாறுதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. எப்படி மாறும் என்னங்கிறது எனக்கு தெரியல. இந்த ஃப்யூச்சரில் நம்ம பார்ப்போம். பட் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் எந்த இன்டேக் வர்றது பெஸ்ட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜான் இன்டேக் நீங்கள் வர்றது பெஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் கோர்ஸ் வந்து 1 இயராக இருந்தாலுமே, 1 இயரு 2 இயர்ஸ்ன்னு எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு ஜான் இன்டேக்கில் வந்து மே மந்த் வந்து சம்மர் சீசனாக இருக்கும். ஸோ சம்மருங்கிறப்போ உங்களுக்கு நிறைய கேப் கிடைக்கும். ஒரு 5 மந்த், கிட்டத்தட்ட ஒரு 5 மந்த் வந்து நீங்கள் ஃபுல் டைமில் ஒர்க் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து ஏர்னிங் நல்லா பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு இன்னும் நிறைய என்ன டவுட் இருக்குன்னா, நான் வந்து ரீசெண்டாக நியூஸில் வந்து பார்த்தேன். ஐடி விசான்னு சொல்லிட்டு அவங்க படித்தது பிகாமு, பட் ஐடி விசா வாங்கி தரேன்னு சொல்லி 25 லேக்ஸ்க்கு பக்கம் அவங்க அமௌண்ட் பே பண்ணி கடைசியில் இமிக்ரேஷனில் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லி கரூர் சைடு வந்து நான் கேள்விப்பட்டேன். அது வந்து நீங்கள் எப்படிங்க நீங்கள் நம்பி அமௌண்ட் பே பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஒர்த்தபிளாக இருக்கணும். இப்போ வந்து கேர் ஹோம் விசானா கூட ஓகேங்க. இப்போ கேர் ஹோம் விசாலையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டிபெண்ட் அலோடு கிடையாது, எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அந்த மணி வந்து ஏமாந்து போகாத அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய ஏஜென்சியில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து கேட்வே ஓவர்சீஸ் எஜுகேஷன் சொல்லிட்டு அவங்க வந்து திருப்பத்தூர் சைடு தான் வச்சிட்ருக்காங்க. அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணால் நான் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் காண்டாக்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. இது ப்ரொமோஷன்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் வந்து ப்ரொசீட் பண்ணதான். எனக்கும் வந்து சர்வீஸ் சார்ஜ்லாம் வாங்கினாங்க. டு பி ஃப்ராங்க், நிறையா எனக்கு ஆனால் ஹெல்ப் பண்ணாங்க, கைட்லாம் பண்ணாங்க. ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுதாங்க ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கிற rules and regulation and 2 types of ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். IELTS வந்து உங்களோட டிபெண்ட்ஸ் ஆன் the யூனிவர்சிட்டியை பொறுத்து உங்களுக்கு வந்து IELTS இருக்கும், கேப் வந்துமே இருக்கும். பட் என்னோடய ஏஜென்சியில் வந்து அதெல்லாம் கேப்பு ப்ளஸ் IELTS வந்து நான் வந்து IELTS எழுதலை. அது டிபெண்ட்ஸ் ஆன் the courses, யூனிவர்சிட்டியை பொறுத்து மாறுபடும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் ஒரி பண்ண தேவையே இல்லை. என்னோடய ஏஜென்சியில் வந்து ப்ரொசீட் பண்ணுறாங்க IELTS இல்லாமலும், ப்ளஸ் வந்து ஸ்கோர்ஸ் வந்து இங்கிலீஷில் வந்து கம்மியாக இருந்தாலுமே ப்ரொசீட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதனால் அதை பற்றிலாம் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் ப்ரொசீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். அது போக இப்போ வந்து ஜூன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலிட்டி விசான்னு சொல்லி ஒரு விசா இருக்கும். அது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பெருசாக அமௌண்ட் வந்து செலவாகாது. நீங்கள் 2 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஆனால் டிபெண்ட் யாருமே அலோடு கிடையாது. அந்த மந்த் அந்த வீசாவுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 lakhs பக்கம் தாங்க செலவாகும். அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ஃபுல் கைடன்ஸ் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து நிறையா கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, என்னால் உடனே ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா எனக்கு லாஸ்ட் ஒரு 10 டேஸாகவே எனக்கு உடம்பு சரியில்லை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக தான் இருப்பேன். என்ன பண்ணுறதுங்க, டெசர்டேஷன் அடுத்து வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்து ஒர்க்கும் நான் பார்த்துட்ருக்கேன், வீட்டுக்கும் பேசணும், ப்ளஸ் நம்ம யூடியூப்பும் வேறு பார்த்துட்ருக்கேன். ஸோ நிறையா ஒர்க் போய்கிட்டு இருக்கிறதுனால என்னால் கண்டினியூஸாக கன்சிஸ்டன்சிங்கிறத என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. நிறைய பேர் ரொம்ப எஃபோர்ட் போடுறீங்க நம்ம அப்ராட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்ராட் வர்றது பெருசு இல்லைங்க. அது மாதிரி படிக்கணும்னு நினச்சி வர்றவங்களா இருந்தாலும் சரி, யூகேக்குள்ளே வரணும்னு நினச்சி வர்றவங்களாக இருந்தாலும் சரி, அந்த நீங்கள் எஜுகேஷனுங்கிற ஒன்று யூஸ் பண்ணுறதுனால அந்த எஜுகேஷனுக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு சில யூனிவர்சிட்டி வந்து நல்ல யூனிவர்சிட்டி இல்லை அப்படின்லாம் நிறையா வெப்சைட்டில் வந்து போட்டுட்ருக்காங்க, நிறையா ஆன்லைனில் வந்து போட்டுட்ருக்காங்க. அதை பற்றிலாம் யாருமே ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்ம பீப்புள் மல்டிகல்ச்சர் பீப்புள் இருந்தாலுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் எப்படி நாலேஜ் க்ரோத் பண்ணுறோம், நாம் வந்து எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டே தவிர நம்ம யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப பெருசாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுல இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. என்னோடய யூனிவர்சிட்டியில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் நான் வந்து 15 லட்சங்க. அதில் வந்து 2 லட்சம் எனக்கு என்னோடய ஏஜென்சியில் வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுத்தாங்க. ரிமைனிங் வந்து 13 லட்சம் நான் பே பண்ணேன். நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து என்னதுன்னா, நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டாக பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில லைக் வவுச்சர் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒன் செட் ஆஃப் டிடக்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் ஏஜென்சியில் ஃபஸ்ட்டே வந்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நான் டாப் A to Z வந்து நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிலர் இன்ஸ்டாகிராமில் வந்து இது யூகே இல்லை யூஎஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லைங்க, அது யூகே தான். சரிங்க, வேறு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் உடனே விடையளிக்கிறேன். வேறு ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see later. மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. வேற ஒரு பதிவில் பார்க்கலாம். Tata, bye bye, see later.